நீங்கள் கூடிய சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போகிறீங்க. நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது, நம்பர் டூக்கு ஏர்டெல் வரப்போகுது, மூணாவது இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க, பார்த்துக்கோங்க. ஜியோ அட்ரஸே இல்லாமல் போக போகுது கூடிய சீக்கிரம். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, விலையை ஒழுங்காக குறைக்கலன்னா கண்டிப்பாக ட்ராய்க்கெல்லாம் நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃப்ரீயாக கொடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்குன்னு கொடுத்து ஜனங்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஜனங்களை சிம்மை வாங்க வச்சு விற்ற ஆளுங்க நீங்கள். இப்போ வந்து நீங்கள் வேறு வேறு விலையை ஏற்றிருக்கீங்க. ஏன் எல்லா நெட்ஒர்க்கோட ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்த ஆளுங்க இப்போ ஏன் கம்மியாக கொடுக்குறதுக்கு என்ன உங்களுக்கு? ஃப்ரீயாக ஒன்றும் உங்களுக்கு கொடுக்க சொல்லல, இப்போ ரேட்டை கம்மியாக கொடுங்க. பிஎஸ்என்எல்லோட கம்மியாக கொடுக்கலாம்ல நீங்கள். எல்லாம் நம்பர் ஒன் இடத்துல நீங்கள் தானே இருக்கீங்க.
ஷூர் சார், உங்கள் ஃபீட்பேக் நான் அப்டேட் பண்ணுறேன் சார்.
இல்லை சார், நம்பர் ஒன் இடத்துல நீங்கள் தானே இருக்கீங்க.
புரியுது சார்.
உங்களுக்கு வருமானம் பத்தலையா? அம்பானி சார் வந்து அங்கே உக்காந்து மும்பையில் ஆடம்பரமாக உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி வைப்பார். இங்கே நாங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி சாகணுமா? அவ்வளோ அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். எங்கள் காசு ரீசார்ஜ் பண்ணால் தான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். அம்பானிக்கு வருமானம் வரும், இல்லைன்னா வருமா சொல்லுங்கள்?
புரியுது புரியுது.
ஏ யாரோட பணங்க? எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்கள் பண்ணிக்கோங்க, இல்லைன்னு சொல்ல. எங்களுக்கு விலை ஏற்றி தான் நீங்கள் ஆடம்பரமாக பண்ணணுமா? எவன் காசு சொல்லுங்கள்? இந்திய கவர்மெண்ட்டும் உங்களை கேட்கறதில்ல, வாரி வாரி கொடுக்குறாங்க. யாரும் கேட்கறதுக்கே நாதி இல்லை. ஆ அப்படி தான் நினச்சின்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி. பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக உங்கள்.